ரொம்பவே சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியமான பாசிப்பயிறு கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? நான் ஒரு டம்ளர் பாசிப்பயிறு எடுத்துக்கிறேங்க. அதுக்கு கூடவே அரை டம்ளருக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் மாற்றிக்கலாங்க. நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அரை லிட்டருக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு கூடவே நம்ம கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெந்தயம் அதிகமாக போட்டிங்கன்னா கசக்கும், அதனால் கம்மியாகவே போட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சாறு குருமிளகு போட்டுக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அஞ்சாறு விசில் விட்டு இதை எடுத்துக்கலாங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா வெந்துட்டுருக்கிறதுல இன்னொரு அடுப்பில் நம்ம வந்து பருப்பு சட்னி அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம அரைச்சிக்கலாங்க. துவரம் பருப்பு நான் அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு கூடவே கொஞ்சமாக சீரகம், நாலு வெள்ளைப்பூண்டு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். நான் மூணு வரமிளகா எடுத்துருக்கிறேன். வரமிளகா எடுத்துக்கலாங்க. இந்த ப பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துருவன தேங்காய் வந்து நம்ம வந்து கால் மூடி போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு தேங்காய் சட்டியில் ஒட்டாமல் இருக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவை நல்லா வறுத்திங்கன்னா தான் இந்த சட்னி வந்து கெடாமல் இருக்குங்க. ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான கஞ்சின்னு கூடி சொல்லலாம். புரோட்டீன் ரிச்சான கஞ்சி. ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சொலை புளி போட்டுக்கலாம். புளி வச்சிங்கன்னா சட்னி வந்து ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்தாச்சு. ஆற வச்சு நம்ம வந்து உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு பாசிப்பயிறு. இந்த மாதிரி நல்லா மைய வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மசிச்சு விடுங்க. நான் வந்து ஒரு தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேங்க. குட்டி தேங்காயில் தேங்காய் பாலையும் இந்த கஞ்சியில் சேர்த்துக்கலாம். கன்சீவான லேடிஸ் கூடி இந்த கஞ்சி தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். நல்லா அடுப்பை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கஞ்சி வந்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சட்னிக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு அடி ஒரு திருப்பு திருப்பி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சாதாரணமாகவே இட்லி தோசைக்கு கூட இந்த பருப்பு சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்டோம்னாலே நல்லாயிருக்கும். சட்னி ரெடி ஆயிருச்சு. அதாவது பாசிப்பயிறு கஞ்சியும் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு கஞ்சி ஒரு வாயும் அதுக்கு கூட பருப்பு சட்னியும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.